ஐயா தங்க வடிவேலா, இந்த ஏழை முகம், இந்த ஏழை முகம் பாரும் ஐயா திருச்செந்தூர் வேலா.
அப்படி ஆமா ஆமா
ஐயா எங்க வடிவேலா, ஐயா தங்க வடிவேலா, இந்த ஏழை முகம், இந்த ஏழை முகம் பாரும் ஐயா திருச்செந்தூர் வேலா.
முருகா போடு. ஆமா போடு.
ஏ எங்க வடி வேலா ஐயா தங்க வடி வேலா, இந்த ஏழை முகம் சாமி ஏழை முகம் பாருமையா திருச்செந்தூர் வேலா.
ஐயா கல்லிலே நடந்து வந்தோம் கால்கடுக்க பாடி வந்தோம், கல்லிலே நடந்து வந்தோம் கால்கடுக்க பாடி வந்தோம், சொல்லியே உன்னை துதித்தால் சுகம் என்று எண்ணி வந்தோம்.
வந்தோம் பாடி வந்தோம்
புள்ளி மயிலேறி முருகா, ஐயா புள்ளி மயிலேறி நீ பொன் பொருளை தந்திடவே புறவள்ளி மணவாளா இங்க வருவதுதானேரோ.
ஆமா அப்படியே முருகா ஓடியா
எங்க வடி வேலா ஐயா தங்க வடி வேலா, இந்த ஏழை முகம்
அப்படியே ஆமா
ஐயா
சாமி ஏழை முகம் பாருமையா திருச்செந்தூர் வேலா.
ஐயா உன்னையே நம்பி வந்தோம் உள்ளமெல்லாம் வெம்பி நின்றோம், உன்னையே நம்பி வந்தோம் உள்ளமெல்லாம் வெம்பி நின்றோம், உன் செய்ய வைப்பாயன முருகனையே நம்பி வந்தோம்.
முருகா போடு. ஆமா அப்படியே ஆமா முருகா
கண்ணே கதிர்வேலா குமரா, ஐயா கண்ணே கதிர்வேலா, எங்க கவலைகளை நீக்கவே வண்ண மயிலேறி இங்கே ஐயா வருவதுதானேரோ.
ஆமா அப்படியே
எங்க வடி வேலா ஐயா தங்க வடி வேலா, இந்த ஏழை முகம் ஐயா ஏழை முகம் பாருமையா திருச்செந்தூர் வேலா.
ஐயா எங்க வடி வேலா, ஐயா தங்க வடி வேலா, இந்த ஏழை முகம், இந்த ஏழை முகம் பாருமையா பழனி மலை வேலா.
முருகா ஓடு.
ஏ எங்க வடி வேலா ஐயா தங்க வடி வேலா, இந்த ஏழை முகம் பாருமையா பழனி மலை வேலா.
ஐயா வாயார உன்னை துதித்து வழியெல்லாம் கவி படித்தோம், வாயார உன்னை துதித்து வழியெல்லாம் கவி படித்தோம், ஓயாமல் வந்த துயர் ஒன்று உங்குறையல சேயாகி வந்து முருகா, ஐயா சேயாகி வந்து எங்களை சேர்த்தணைக்க வேண்டும்.
முருகா ஓடியா வேலா அப்படியே ஆமா
அந்த மாயோன் மருமகன் வருவதுதான் நேரோ.
அப்படியே அப்படியே
ஏ எங்க வடி வேலா ஐயா தங்க வடி வேலா, இந்த ஏழை முகம் சாமி ஏழை முகம் பாருமையா திருச்செந்தூர் வேலா.
அப்படி ஆமா
ஐயா செல்வங்கள் ஓரிடத்தில் சென்று தங்கி இருப்பதுவோ, செல்வங்கள் ஓரிடத்தில் சென்று தங்கி இருப்பதுவோ, பல்வளமு நாங்களுமே பார்த்திருக்க வேண்டாமோ.
அடே அரோகரா.
முல்லை மலரை எடுத்து முருகா, நாங்க முல்லை மலரை எடுத்து எங்கள் முருகனுக்கு படைத்தோம், வள்ளலாய் வாழ்பவரே நீ வருவதுதானே அரோ.
ஏ எங்க வடி வேலா ஐயா தங்க வடி வேலா, இந்த ஏழை முகம் சாமி ஏழை முகம் பாருமையா திருப்பரங்குன்றம் வேலா.
ஐயா சிரத்தில் மிகவும் கொண்டு செந்தில் உன்னை தொழுதாலும், சிரத்தில் மிகவும் கொண்டு செந்தில் உன்னை தொழுதாலும், வரமெதும் தராமலே வழிமாறி போவதேன குரத்தி மணவாளா முருகா ஐயா குறத்தி மணவாளா நாங்கள் கூப்பிட்ட குரல் கேட்டு மருத்துவம் பேசாமல் இங்க வருவதுதான் நேரோ.
அப்படியே போடு.
ஐயா எங்க வடி வேலா ஐயா தங்க வடி வேலா இந்த ஏழை முகம் சாமி ஏழை முகம் பாருமையா சாமி மல வேலா.
ஐயா தத்தளிக்கும் நெஞ்சமெல்லாம் தமிழ் மணக்க கவி படித்தோம். தத்தளிக்கும் நெஞ்சமெல்லாம் தமிழ் மணக்க கவி படித்தோம். சித்தத்தில் ஏறலையோ சேவர் கொடியோனே ஒத்து வந்து எங்களுக்கு முருகா ஐயா ஒத்து வந்து எங்களுக்கு பல உதவிகளை செய்திடவே முத்து குமரேசா இங்க வருவதுதான் நேரோ.
ஐயா எங்க வடி வேலா ஐயா தங்க வடி வேலா இந்த ஏழை முகம் சாமி ஏழை முகம் பாருமையா தணிகை மல வேலா.
ஐயா எங்கள் வடி வேலா ஐயா தங்க வடி வேலா இந்த ஏழை முகம் இந்த ஏழை முகம் பாருமையா குறுக்கு துறை வேலா.
எங்க வடி வேலா ஐயா தங்க வடி வேலா இந்த ஏழை முகம் சாமி ஏழை முகம் பாருமையா சோழமல வேலா.
ஐயா எங்க வடி வேலா ஐயா தங்க வடி வேலா இந்த ஏழை முகம் இந்த ஏழை முகம் பாருமையா திருச்செந்தூர் வேலா.
எங்க வடி வேலா தங்க வடி வேலா இந்த ஏழை முகம் பாருமையா ஆறுபட வேலா.
ஐயா எங்க வடி வேலா ஐயா தங்க வடி வேலா இந்த ஏழை முகம் இந்த ஏழை முகம் பாருமையா திருச்செந்தூர் வேலா.
எங்க வடி வேலா ஐயா தங்க வடி வேலா இந்த ஏழை முகம் ஐயா ஏழை முகம் பாருமையா செந்தூர் வடி வேலா.